அரங்கரும் அடியேனும் ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் இகல். மிகழ் மேவல் மெய்ப்பொருள் காணார் இகல் மேவல் இன்னா அறிவினர். எத்தகைய மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் ஆக்கத்தையும் செல்வத்தையும் தராத அழிவையும் மனநோயினையும் இழப்பையும் தரக்கூடிய பகை, துன்பம், இகழ்ச்சி, வெறுப்பு ஆகியவற்றை விரும்புபவர்கள் அறிவில்லாதவர்கள். பெருமையும் வெற்றியையும் தரக்கூடிய மெய்ப்பொருளை, உண்மையை ஒரு பொழுதும் காணாதவர்கள் இகல் என்னும் பகையை வளர்த்து கொள்பவர் என்ற ஆறுமுகப் பெருமானே. கண்முன்னே எத்தனை அருளாளர்களின் உபதேசம், எத்தனை நீதி நூல்கள், எத்தனை மெய்ப்பொருளை உரைத்தாலும் அதை கண்டு ஏற்க மறுக்கின்றவர்கள் கண்கள் இருந்தும் குருடர்கள், அறிவில்லாதவர்கள் என்று மாந்தர்களை இடித்துரைக்கின்றார் திருவள்ளுவ பெருமான். கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர் என்ற குறளை நினைவு கூறலாம். கண்முன் இருக்கும் அறிவை காணாதவன் கல்லாதவன் அவனது கண்கள் இருக்குமிடத்தில் இரண்டு புண்களே கொண்டவன் என்பர். எளிமை உள்ளவராக, இரக்கம் நிறைந்தவராக, நீதியுள்ளவராக, உலகப் பொருள்கள் மேல் பற்றில்லாதவராக, மெய்யை உணர்ந்து பேசுபவராக, நாளையை பற்றி கவலைப்படாதவராக, ஜீவதயவின் தலைவராக, எல்லா உயிர்களையும் தம்முயிர் போல் கருதியவர் ஆசான் ஆறுமுக அரங்கமகா தேசிகர். தர்மத்தையும் அறத்தையும் இன்னும் அநேக நற்காரியங்களை சொல்லி அதற்கெல்லாம் முன்மாதிரியாக நமக்கு வாழ்ந்து காட்டி, என்மேல் அன்பாய் இருப்பவன் என் வார்த்தைகளை கைக்கொள்வான் என்றும் எடுத்துரைத்தார். குருநாதர் நமக்கு தெரிவித்தது எதுவோ அதை விடாமல் பற்றி கொள்வோம். நமக்கு கிடைத்த உன்னத வார்த்தைகளை உயிரினும் மேலாக பாதுகாத்து கொள்வோம். அடுத்தவர் சொல்வதை கேட்டு ஆழ்மனதை அலைக்கழிக்க விட வேண்டாம். நமது அன்பின் அஸ்திவாரத்தை, நம்பிக்கையின் ஆழத்தை ஆராய்ந்து பார்க்கும் குருவின் செயலாக கூட இது இருக்கக்கூடும். ஆகையால் ஆசான் மனம் மகிழும்படி, உள்ளம் நெகிழும்படி, உயிர் உருகும்படி நமது சிந்தை, சொல், செயல் இருக்க வேண்டும் என்பதில் கவனமாக இருப்போம். கருத்தினில் நிற்போம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.